ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு மொறு மொறுன்னு ஓமப்பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இந்த ரெசிபிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமப்பொடியை சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேங்க. அடுத்து வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கடலை மாவு, கால் கப் பச்சரிசி மாவு, அரை ஸ்பூன் உப்பு ஸ்பூன் உப்பு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்த்து முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து சூடான ஆயில் ஒரு குண்டு கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கிறேன். அடுத்து ஊற வச்ச ஓம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. கையில் வச்சு நல்லா பிசைஞ்சு மாவை ரெடி பண்ணிக்கிறேங்க. அடுத்து வந்து இடியப்ப உரலில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ரெடி பண்ண மாவை போட்டு நல்லா ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு டேரெக்டாகவே பிழிஞ்சு விடலாம். உங்களுக்கு பயமாக இருந்தால் ஒரு பிளேட்டில் ஓட பிழிஞ்சிட்டு அதில் சேர்த்துக்கிறேங்க. நிமிஷத்தில் ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. ஆயிலின் சலசலப்பு குறைஞ்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள். மொறு மொறு கரகரன்னு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.